அத்தியாயம் முப்பத்தி நான்கு. இந்தப் பெண் யார்? காஞ்சி மாநகர் முழுக்க அமைதியா இருக்கு. இதுக்கு முன்னுக்குட்டி இப்படி ஒரு அமைதிய நம்ம காஞ்சி மாநகர்ல நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு பெரிய புயல் அடிச்சு ஓஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அமைதி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு அமைதி. காஞ்சி மக்களோட மனநிலைமை கூட அப்படிதான் இருக்கு. வாதாபி படைகள் தொண்டை நாட்டுல சொல்ல முடியாத அளவுக்கு அட்டூழியங்களை செஞ்சுட்டு போயிட்டாங்க. மணிமங்கலத்திலும் சூரமாரத்திலும் நடந்த போர்களை பத்தி காஞ்சி மக்களுக்கு அரைகுறையா தெரிஞ்சிருக்கு. மணிமங்கலம் போர்க்களத்துல மகேந்திர பல்லவ சக்கரவர்த்திய வாதாபி புலிகேசி கத்தியால குத்திட்டாருனோ, அவர் இறப்பின் தருவாயில இருக்கிறதையும், அதே நேரம் அவரை காப்பாத்துறதுக்காக அரண்மனை வைத்தியர்கள் அரும்பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது காஞ்சி மக்களுக்கு தெரியுது. ஆனாலும் அவங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. என்னன்னா, மகேந்திர பல்லவ சக்கரவர்த்திக்கு முடியல, அவர் கண்டிப்பா இறந்து போயிருவாரு, சக்கரவர்த்தி காலமானார் அப்படிங்கிற துக்க செய்தி தங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. மணிமங்கலம் போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்த வீரர்கள் கிட்டே இருந்து ஆயனரோட கால் முறிஞ்சதையும் சிவகாமிய சளுக்க வீரர்கள் சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்கிறதும் மக்கள் கிட்ட பரவ ஆரம்பிக்கு. இந்த மக்களுக்கு இந்த செய்தி அதிக துக்கத்தை கொடுக்குது. அது கூட சேர்ந்து மகேந்திர பல்லவர் மேல இருந்த மரியாதையும் குறைய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி காரணங்களாலதான் காஞ்சி மாநகரம் களையற்று கலகலப்பற்று அசாதாரண அமைதியோட இருக்கு. நகரத்திலேயே இப்படி இருக்குன்னா அரண்மனைக்குள்ள கேட்கவா செய்யணும்? புவன மகாதேவி மகேந்திர பல்லவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்த நாள்ல இருந்து அரண்மனை அப்படி ஒரு கலகலப்பா இருந்திருக்கு. காஞ்சி நகரம் முற்றுகையிடப்பட்ட காலத்துல கூட அந்த அரண்மனையில அந்தந்த நேரத்துல கீத வாத்தியங்களின் ஒலியும் பேரிகை முரசங்களின் கோஷமும் சங்கங்களின் முழக்கமும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதோடு சேர்ந்து அந்த அரண்மனை தாதி பெண்கள் அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்க கால்களில் இருக்கக்கூடிய கொலுசுகளின் ஓசை சத்தமும் அந்த அரண்மனையில கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. வேத மந்திரங்களின் கோஷமும் செந்தமிழ் பாடல்களின் கீத நாதமும் கேட்டுக்கிட்டே இருக்கும். அரண்மனை முன்வாசல் முற்றத்துல வந்து போகக்கூடிய குதிரைகளின் காலடி சத்தமும் எப்பவும் கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எப்பவுமே கலகலப்பா இருந்த அந்த அரண்மனை இன்னைக்கு கலகலப்பற்று பிரகாசம் இல்லாமலும் பேய் குடிகொண்ட பழைய மாளிகை மாதிரி இருக்கு. மணிமங்கலம் போர்க்களத்திலிருந்து மகேந்திர பல்லவரை எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ராஜ வைத்தியர்கள் அவருக்கு அல்லும் பகலும் சிகிச்சை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் அவருக்கு நினைவு வந்த மாதிரி இல்லை. மகேந்திர பல்லவர் பல நாள் நினைவற்ற நிலையிலேயே இருக்கிறாரு. சூரமாரம் போர்க்களத்திலிருந்து மாமல்லர் திரும்பி வந்த பிறகு கூட சக்கரவர்த்திக்கு சுயநினைவு இல்லை. ஆனா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கண் விழிச்சு பாக்குறாரு. தன்னோட எதிரில் இருக்கக்கூடிய நபர் இன்னார்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கவும் ஆரம்பிக்கிறாரு. இனிமேல் சக்கரவர்த்தி பிழைச்சுக்கிடுவாருனோ, ஆனா கொஞ்ச காலம் அவரை ரொம்ப கவனத்தோட பாத்துக்கிடணும்னு அரண்மனை வைத்தியர்கள் சொல்றாங்க. மாமல்லரை எப்பெல்லாம் மகேந்திர பல்லவர் பாக்குறாரோ அப்பெல்லாம் அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி, தான் பையனுக்கு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டோமோ அப்படின்னு அவர் எண்ண ஆரம்பிக்கிறாரு. அதனால மகேந்திர பல்லவரை பார்க்கும் போதெல்லாம் உணர்ச்சி அதிகமாகி பேசுறதுக்கு முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதனால அரண்மனை வைத்தியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மாமல்லர்கிட்ட நீங்க தயவு செய்து அப்பா பக்கத்துல போகாதீங்க, உங்களை பார்க்கும் போதெல்லாம் மகேந்திர பல்லவர் உணர்ச்சி வசப்பட ஆரம்பிக்கிறாரு, இதனால நீங்க அவர் பக்கத்துல போகாம இருக்கிறது நல்லது அப்படிங்கிறாங்க அரண்மனை வைத்தியர். இதனால மாமல்லரோட மனவேதனை அதிகமாகுது. அவர் மனசு விட்டு பேசுறதுக்கு அந்த அரண்மனையில யாருமே இல்லை. ஏன் சேனாதிபதி பரஞ்சோதியார் எங்க போயிட்டாரு அப்படிதானே கேக்குறீங்க? பரஞ்சோதிக்கு மிகப்பெரிய வேலை ஒண்ணு இருக்கு. நம்ம சேனாதிபதி பரஞ்சோதி சேனைகளை அழைச்சிட்டு கோட்டைக்கு வெளியே போய் வாதாபி படையால் ஹிம்சிக்கப்பட்ட கிராம மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. புவன மகாதேவியோ எப்போதும் கண்ணீரும் கம்பளையுமாவே இருக்கிறாங்க. புலிகேசிய நகருக்குள்ள அழைச்சா கேடுதான் விளையும்னு நான் எத்தனை தடவை சொன்னேன், இவர் கேட்டாரா அப்படின்னு சொல்லி இப்பவும் வருந்துறாங்க. அதோட சேர்ந்து மாமல்லருக்கு பாண்டிய நாட்டின் ராஜகுமாரிய அப்பவே கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னேன், நான் சொல்றது யாரு கேக்கா அப்படின்னு நம்ம வீட்டுல நம்ம எல்லாரும் புலம்புவோம்ல, அந்த மாதிரி மகாராணியா இருந்தா கூட அந்த அம்மாவும் ஒரு பொண்ணு இல்லையா, அந்த அம்மாவும் அப்படிதான் புலம்புறாங்க. ஆனா இந்த கல்யாணங்கிற வார்த்தை மாமல்லர் காதுல விழுந்த உடனே அவருக்கு ஏதோ ஈயத்தை காய்ச்சி காதுல ஊத்துன மாதிரி இருக்குதான். நாளாக நாளாக மாமல்லருக்கு சிவகாமியை பத்தி யார்கிட்டையாவது மனசை திறந்து பேசணுங்கிற நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. இல்லைன்னா அவரோட இதயமே வெடிக்கிற மாதிரி இருக்கு. அப்படி பேசக்கூடியவங்க யார் இருக்காங்க? பரஞ்சோதியோ கிராம மக்களை பார்த்து கிராமங்களை சரி பண்றதுல குறியா இருக்கிறாரு. மகேந்திர பல்லவர் படுத்த படுக்கையா இருக்கிறாரு. அப்போ மாமல்லர் யார்கிட்ட மட்டும்தான் பேச முடியும்? ஆயனர் ஒருத்தர் கிட்ட தான் பேச முடியும். அதுவும் தவிர ஆயனரை பார்த்தும் ரொம்ப நாளாயாச்சு. அதனால ஆயனரை போய் பார்த்துட்டு சிவகாமியை பத்தி தன்னோட கருத்து என்ன, அவரோட கருத்து என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டு வருவோம். சிவகாமியை பத்தி நம்ம பேசினா ஒத்த உள்ளத்தோட கேட்கக்கூடிய ஒரே ஆளு ஆயனர் தான் அப்படிங்கிற முடிவுக்கு வாராரு மாமல்லர். இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாமல்லர் ஆயனரை அவரோட அரண்ய வீட்டுல பாக்குறதுக்காக தன்னந்தனியா ஒரு குதிரை மேல ஏறி போறாரு. காட்டு வழியா போய்கிட்டு இருக்கிறாரு மாமல்லர். அவருக்கு தாமரை குளத்தோட ஞாபகம் வருது. அவரும் சிவகாமியும் எத்தனையோ நாட்கள் நேரம் போறதே தெரியாத அளவுக்கு அந்த தாமரை குளத்து கரையில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் அவருக்கு ஞாபகம் வருது. உடனே அந்த தாமரை குளத்தை போய் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அவருடைய குதிரையும் அதுக்கு ஏத்த மாதிரி அந்த தாமரை குளத்தை நோக்கி திரும்ப ஆரம்பிக்குது. காட்டு வழியில அந்த தாமரை குளத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாரு மாமல்லர். எதிர்த்தால ஒரு பொண்ணு வாரதை பாக்குறாரு. மாமல்லரை பார்த்ததுமே திடுக்கிட்ட அந்த பொண்ணு என்ன செய்யறா?
ஓரமா ஒதுங்கி போய் நிக்கிறா. சிவகாமியின் நினைவுகளை சுமந்துகிட்டு போயிட்டு இருக்கிற மாமல்லர் அந்த பொண்ணையும் கடந்து போயிடுறாரு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஞாபகம் வருது, ஐயோ இந்த பொண்ணோட முகத்தை நம்ம எங்கேயோ பார்த்திருக்கோமே, அடிக்கடி பார்த்த முகம் மாதிரி இருக்க, யார் அந்த பொண்ணு, அவளை எங்க பார்த்திருக்கிறோம், இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு மாமல்லர். இப்படி யோசிச்சுக்கிட்டே தாமரை குளத்துக்கு வந்து சேர்ந்துடுறாரு. அந்த பொண்ணு ஏன் மாமல்லரை பார்த்த உடனே ஒதுங்கி நின்னா? குமார சக்கரவர்த்திங்கிற காரணமா, இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்குமா? அந்த பொண்ணு யாருன்னு மாமல்லர் கண்டுபிடிச்சிருவாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?